இன்னொரு ஷூ கேட்குது. ஆனால் ஒரு ஷூ போதும், இதே போடு, இது தேஞ்ச பிறகு பார்த்துக்கலாம், கேட்க மாட்டேன். இல்லை இல்லை, ப்ரௌனில் ஒன்று வாங்கணும், வெள்ளையில் ஒன்று வாங்கணும், அப்புறம் அது ஒன்று நல்லா இருக்கு அதை வாங்கணும். நாலு ஷூ வாங்கின பிறகு இன்னொரு கடைக்கு போனால் அங்கே நல்லா அதையும் வாங்கிக்கிறேன். அப்படிதான் மிருகங்கள் எல்லாம் நீட் அடிப்படையில் வாழுகிறவர்கள். மனிதனும் தேவனும் மட்டுமே தான் want want want, I want more, Dil மாங்கே மோர் அப்படின்னு உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அப்படி சொன்னா விளங்கிடுச்சு பாருங்க, எல்லாம் மறக்க மாட்டாங்க, அதனால தான் அப்படி சொல்றது. மோர் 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 தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான் மனுஷன். எனக்கு வேணும் இன்னும், அப்படிதான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். கடவுளை பாருங்க, அவரை மாதிரி ஆசை உள்ள ஆள் உலகத்திலே பார்க்க முடியாது. நீங்க ஒரு குமாரன், தனக்கு பிரியமான ஒரு குமாரன் இருந்தார். அவர் மேல இவருக்கு பிரியம், இவர் மேல அவருக்கு பிரியம். ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் மகிழ்ந்தார்களாம். வாசித்து பாருங்க, பைபிள்ல சில போர்ஷன் எல்லாம் இருக்கு. ஆதியில எப்படி தேவனும் குமாரனும் இருந்தார்கள். இவர் சொன்னதுக்கெல்லாம் அவர் அப்படியே கீழ்ப்படிந்தார். இவருடைய வாஞ்சையெல்லாம் அவருடைய வாஞ்சையை நிறைவேற்றுது, அவருடைய வாஞ்சையெல்லாம் இவருடைய வாஞ்சையை நிறைவே-. இப்படிதான் பிதாவும் மகனும் இருந்தாங்க. ஆனா பிதாவுக்கு வந்து இதே மாதிரி நிறைய பிள்ளைகளை உண்டாக்க வேணும்னு ஒரு ஆசை. ஏன் ஒண்ணு போதாதா பேசாம இருக்க வேணாமா? ஒன்றே போதும், இனி எப்போதும் வேண்டாம். கர்த்தர் சொல்றார், இல்ல இல்ல, நிறைய வேண்டும். வேதம் சொல்றது தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக அநேக குமாரர்கள் இருக்க வேண்டும் என்று தான் அவர் நம்மை உண்டாக்கினாரு. மனுஷன் பாவம் செய்து கெட்டு போனவொடனே இயேசு அனுப்பித்து அவனை மீட்டு அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மாறும்படியாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கடைசியில அவருடைய குமாரரை போல, இயேசுவை போல நீங்களும் நானும் கோடிக்கணக்கான குமாரன் குமாரத்திகளும் அவருக்கு உண்டாயிருப்போம். அவருடைய ஆசை நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆசை எல்லாம் சொல்லுங்க, ஆசை. அப்படிதான் உண்டாக்கிட்டார் ஆண்டவர். வீடை கட்டுறான், கட்டின உடனே அட சரி கட்டியாச்ச பேசாம இருயானா மேலே ஒரு ரெண்டு ரூம் போடலான்னு பார்க்குறேன் தானே வேணாங்கிறது. அது அப்படிதான், அது கடவுள் அப்படி உண்டாக்கிட்டாருங்க. I shall not வாண்ட்னு என்ன அர்த்தம்? ஷால் not வாண்ட்னு சொன்னா நான் எதையெல்லாம் விரும்புகிறேனோ அதை அடையாமல் இருப்பது இல்லை. ஏனென்றால் கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார். நான் விரும்புகிறதையெல்லாம் என்னால் அடைய முடியும். நிறைய கிறிஸ்தவங்க தப்பா போயிட்டாங்க. எனக்கு அது வேண்டாம், இது வேண்டாம், நிலம் வேண்டாம், வீடு வேண்டாம், இயேசு போதுமே. இயேசு சொன்னாரு, எப்படி நீ அப்படி ஆன மூலக்கோளாரா?